தினமும் தூங்குவதற்கு முன்பு இதை செய்யவே கூடாது. ஸ்ட்ரிக்டாக எச்சரித்த ஆராய்ச்சியாளர்கள். தற்போதைய ஆன்லைன் யுகத்தில் எல்லோருடைய கைகளிலும் ஸ்மார்ட் போன் இருக்கின்றது. இதனை பகலில் மாய்ச்சி மாய்ச்சி பயன்படுத்துவது போதாது என்று இரவு தூக்கம் வரும் வரை பயன்படுத்துவோர் ஏராளம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய தகவல்களை அமெரிக்க புற்றுநோய் சங்க ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ளனர். அதாவது, இரவில் செல்போன் பயன்படுத்துவோருக்கு தூக்க பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு 33% அதிகம் இருக்கின்றதாம். அது மட்டுமன்றி செல்போன், லேப்டாப், டேப்லெட்டில் இருந்து வெளியாகும் ப்ளூ லைட் மெலட்டோனின் வெளியீட்டை தாமதப்படுத்தி தூக்கத்தை தொந்தரவு செய்வதாகவும், இதனை தொடர்ந்து செய்தால் உடல் பருமன், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு 30 நிமிடங்கள் சமூக ஊடகங்களில் செலவிடுவதால் தூக்க கோளாறுகள் மற்றும் அமைதியற்ற தூக்கத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு 1.62 மடங்கு அதிகமாக இருக்கும் என்றும், படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு செல்போன்களில் வீடியோக்களை பார்த்துக் கொண்டிருந்தால் வாரத்திற்கு சுமார் 50 நிமிட தூக்கத்தை இழக்க வேண்டியிருக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். எல்லாவற்றையும் விட ஷாக்கிங்காக இவ்வாறு இரவில் தொடர்ந்து செல்போன் பயன்படுத்துவோரின் மூளை பாதிக்கப்படும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் அடித்து கூறியுள்ளனர். செல்போன்களை அதிகமாக பயன்படுத்தும் மொத்தம் 1,22,000 பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் 41% பேர் தினமும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு தங்கள் செல்போனை பயன்படுத்தும் நபர்களாகவும், 17.4% பேர் அந்த நேரத்தில் தங்கள் செல்போனை பயன்படுத்துவதில்லை என்றும் கூறியுள்ளனர். இதனை அடிப்படையாக கொண்டே ஆராய்ச்சியாளர்கள் தங்களது ஆய்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளனர். ஆமா, இதெல்லாம் சரிதான். நீங்க எப்படி செல்போன் எனி டைம் ஆன்லைன் அப்படின்னு